Cook with Comali season ஆறுல மூணு நடுவர்களோட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுல முதல் நடுவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செஃப் தாமு சார் தான். இரண்டாவது நடுவரா நம்ம மாதம்பட்டி ரங்கராஜ், மூன்றாவதா செஃப் கௌசிக் சாரையும் சேர்த்திருக்கிறாங்க. ஸோ இதுல முதல் வாரத்துல வந்து பார்த்தீங்கன்னா, செஃப் தாமு வரல. ஸோ காரணம் என்ன அப்படிங்கிறது தெரியும். அதே டைம்ல அதுக்கு அடுத்த வாரத்துல செஃப் தாமு என்ட்ரி குடுத்திருப்பாப்ல. ஆனா வீல் சேர்ல வந்திருப்பாரு. ஏன்னா அதுக்கு முன்னாடி வாரத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம பத்மஸ்ரீ அவார்டு வாங்கியிருப்பாப்ல. நடந்து போய் தான் வாங்குனாரு. ஆனா இப்ப வரும்பொழுது வீல் சேர்ல வராரு. என்ன காரணம் அப்படின்னு நெறைய பேருக்கு டவுட் இருந்திருக்கும். ஸோ காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்மஸ்ரீ அவார்ட் வாங்கிட்டு ஸ்டேஜ்ல இருந்து கீழ இறங்கும்போது கீழ விழுந்திருக்கிறாரு. ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னா, அவருக்கு எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கு. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா, அவரு வீல் சேர்ல வந்து வந்துகிட்டு இருக்கிறாரு. சீக்கிரமாவே அதுக்கு அவருக்கு குணமாயிடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த சீசன் முடியறதுக்குள்ள வந்து அவரு ஏந்திரிச்சு நடப்பாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.